சுவையான உணவின் மீது பற்றுடைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மக நட்சத்திரக்காரங்களுக்கு மக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், தொழிலில் பார்த்தீங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயத்துல சும்மா ஒரு ஒரு இழுபறியான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொழிலில் வந்து எதிர்பார்ப்புகள் வந்து முழுமையாக கிடைக்காது, கொஞ்சம் பிட்டு பிட்டா கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு ஐயாயிரம் ரூபா வரும். ஸோ எதிர்பார்த்த அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய தடை தடுமாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் என்னன்னாக்கா இந்த பேசக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை பத்தி நிறைய பேர் குடும்பம் சார்ந்த விஷயத்த பேசுவாங்க, ஏன்னா தான் படிப்பை பற்றி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான குடும்பம், வருமானம், அது சார்ந்த பேச்சுக்கள் தான் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும். மேலும் தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு விருத்தியான வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலில் வந்து கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை என்பது இருக்கும். அதே போல என்னன்னாக்கா சூழ்நிலைகளால திடீர் பயணங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலியமா திடீர் பயணம் ஏற்படும். நம்ம பிளான் பண்ணியே இருக்க மாட்டாங்க, திடீர் திடீர் பயணங்கள், தூர பயணங்கள் இருக்கும். நிறைய பேர் மீடியா துறையில இருக்கும் போது மீடியா துறை சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு அனுகூலமான விஷயம் இருக்கு. நிறைய பேர் இந்த காலத்துல புதுசா மீடியால போய் பேசக்கூடிய வாய்ப்பு, யூடியூப் தொடங்குவாங்க, யூடியூப்ல போய் பேசுவது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைனாலும் நீங்க ஒரு யூடியூப் சேனலை தொடங்கினாலும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில அடுத்த ஒரு நகர்வுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். மேலும் என்னன்னாக்கா அதான் லாபம் வந்தாலும் கையில வந்து பிடிச்சிக்க முடியாது. ஏதோ ஒரு விதத்துக்காக கையில வரக்கூடிய லாபத்தை வந்து அதை முழுமையா சேமிக்க பழகிக்கணும். இல்லைன்னா வச்சுக்கலாம் அது சிறுக சிறுக கரைஞ்சு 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 போயிடும். சின்ன ஒரு ஒரு ஏதாவது ஒரு சிறிய பொருள் வாங்குவது, சிறிய விஷயங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆஹ் மகர நட்சத்திரக்காரங்களுக்கு அவ்வளோவா கையில காசை பிடிச்சி வச்சுக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கும். ஸோ அதனால கையில கொஞ்சம் காசை இருக்கக்கூடிய காசை சேமிக்க பழகுனீங்கன்னா வச்சுங்களேன், ஏன்னா அடுத்த காலங்களில் வரக்கூடிய செலவுகளுக்கு அது பயன்படும். இல்லை என்றால் ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பாங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான நன்மைகள் நடக்கும். மனம் விரும்பிய மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல தான் கொஞ்சம் இழுபறிக்கு அப்புறமா வரும். பேசுறதுல ஒரு விரக்தி தென்படும், என்ன அது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விரக்தியான ஒரு பேச்சு வந்து இந்த காலகட்டத்தில் மக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ வாகனம் பயணத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.